இன்றைய வேத வாசிப்பு எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஏழு முதல் பத்தொன்பது வரையுள்ள வசனங்கள். ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறபடி, இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களானால் வனாந்தரத்திலே கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போலும் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். அங்கே உங்கள் பிதாக்கள் என்னை சோதித்து என்னை பரீட்சை பார்த்து நாற்பது வருஷ காலம் என் கிரியைகளை கண்டார்கள். ஆதலால் நான் அந்த சந்ததியை அரோஷித்து அவர்கள் எப்பொழுதும் வழுவி போகிற இருதயமுள்ள ஜனமென்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்றும் சொல்லி என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். நான் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் கோபமூட்டுதலில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறதே. கேட்டவர்களில் கோபமூட்டினவர்கள் யார்? மோசேயினாலே எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும் அப்படி செய்தார்கள் அல்லவா? மேலும் அவர் நாற்பது வருஷமாய் யாரை ஆரோஷித்தார்? பாவம் செய்தவர்களை அல்லவா? அவர்களுடைய சவங்கள் வனாந்தரத்தில் விழுந்து போயிற்றே. பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்தல்லவா? ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமல் போனார்கள் என்று பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தி: ஒருவருக்கொருவர் ஊக்குவித்தல். மருத்துவ ரீதியாக பின்னடைவை சந்தித்த ஒரு வாரத்திற்கு பின் சோர்ந்து போய் நான் சோஃபாவில் அமர்ந்திருந்தேன். எதை குறித்தும் சிந்திக்க பிடிக்கவில்லை, யாரிடமும் பேச பிடிக்கவில்லை, ஜெபிக்கவும் முடியவில்லை. சந்தேகமும் ஊக்கமின்மையும் என்னை அமிழ்த்த தொலைக்காட்சியை பார்த்தேன். அதில் வந்த விளம்பரம் ஒன்றில் ஒரு சிறுமி தன் தம்பியிடம், நீ சிறந்த வீரன் என்றாள். அவ்வாறே அவனை அவள் தொடர்ந்து ஊக்கமளிக்கையில் அச்சிறுவன் சிரித்தான், நானும் சிரித்தேன். தேவ ஜனங்கள் எப்பொழுதுமே மனமடிவினாலும் சந்தேகத்தினாலும் பாதிக்கப்பட்டனர். தேவனுடைய சத்தம் பரிசுத்த ஆவியானவரால் மனிதருக்கு கேட்கும் என்பதை உறுதிப்படுத்தும் சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்தை மேற்கோள் காட்டி எபிரேய நிருபத்தின் ஆக்கியோன் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தர பயணத்தில் செய்த தவறுகளை விசுவாசிகள் தவிர்க்கும்படி எச்சரிக்கிறார். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள் என்றும் எழுதினார்.
நம்முடைய நம்பிக்கை கிறிஸ்துவில் இருக்க நமக்கு தேவையான உதவி, நாம் நீடிய பொறுமையோடு இருப்பதற்கு தேவையான பெலனை விசுவாசிகளின் ஐக்கியம் மூலம் பெற்றுக்கொள்கிறோம். ஒருவர் சந்தேகிக்கையில் மற்றொருவர் அவரை உறுதிப்படுத்தி உத்தரவாதம் செய்யலாம். இவ்வாறு ஒருவருக்கொருவர் உற்சாகப்படுத்த தேவ ஜனமாகிய நமக்கு தேவனே பலனளிக்கிறார்.